வணக்கம். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு வினாடி வினா போட்டி வந்து நடத்த போகிறாங்க. இந்த போட்டி எது சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவள்ளுவர் சிலை நிறுவி 25 வருஷம் ஆகுது. ஸோ அதை கொண்டாடுற வகையில் இந்த திருக்குறள் சார்ந்து வினாடி வினா போட்டிகள் வந்து நடத்துகிறாங்க. இந்த போட்டியில் வந்துட்டு அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், ஸோ எந்த டீச்சர்ஸ் வேணாலும் அதில் வந்து கலந்துக்கலாம் விருப்பம் இருக்கிறவங்க. இந்த போட்டிக்கான அறிவிப்பு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வெளியாகி இருக்கு. விருப்பம் இருக்கிற ஆசிரியர்கள் திருக்குறள் சம்பந்தமான இந்த வினாவிட போட்டியில் கலந்துக்கலாம். எல்லா ஆசிரியர்களும் கலந்துக்கணுமா அப்படின்னு வந்து கிடையாது. ஆனால் வாய்ப்பு எல்லாருக்குமே வந்து கொடுக்குறாங்க. கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். இந்த போட்டிக்கான எழுத்து தேர்வு வரக்கூடிய டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களில் மாவட்ட வாரியாக 3 குழுக்களை வந்து தேர்வு செய்வாங்க. ஒவ்வொரு குழுவிலையும் 3 பேர் வந்து இருப்பாங்க. 38 மாவட்டங்களுக்குமே 9 குழுக்கள் வீதம் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. மாவட்ட அளவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா காலிறுதி, அரையிறுதி, அடுத்து ஃபைனல் செலெக்ஷன் வந்து விருதுநகர் மாவட்டத்திலே நடக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா மாவட்டங்களையும் இருந்து மொத்தமாக 40 குழுக்கள் வந்துட்டு காலிறுதி போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவாங்க. அதிலிருந்து 12 குழுக்கள் இறுதி போட்டிக்கு வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. ஸோ இறுதியாக பார்த்தீங்கன்னா 6 குழுக்கள் வந்து ஃபைனலில் கலந்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக 3 குழுக்களை மட்டும் பரிசுக்கு தேர்ந்தெடுப்பாங்க. முதல் பரிசுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் ரூபாய்னு வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாம் பரிசு 1.5 லட்சம், மூன்றாம் பரிசு 1 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 பரிசுகளை தவிர இதர அந்த 3 குழுக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 25,000 ரூபாய் பரிசுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக மாவட்ட அளவில் எழுத்து தேர்வு நடத்துவாங்க. அதில் செலக்ட் ஆகிற 9 பேரை டீமில் வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. So government school, government aided, private ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற யாருனாலும் வந்து கலந்துக்கலாம். அதே போல் அரசு மற்றும் பொதுப்பணித்துறையில் வேலை பார்க்குற அனைத்து நிலை அலுவலர்களும் கலந்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போட்டிகளை சிறப்பாக நடத்துறதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க தான் மாவட்ட அளவில் இந்த தேர்வுகளை நடத்தி மாவட்ட அளவிலான தகுதியான நபர்களை தேர்வு செய்வாங்க. மாவட்ட அளவிலான தேர்வு எப்போ நடக்கும்னா டிசம்பர் 21ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபைனலாக நடக்கக்கூடிய அந்த இறுதிப் போட்டி வந்து விருதுநகர் மாவட்டத்தில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, டிசம்பர் 28ஆம் தேதி. ஸோ டிசம்பர் 22ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத தேர்வு செஞ்சு ஃபைனல் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. இந்த வினாடி வினா போட்டிக்கான தலைப்பு மற்றும் பாடத்திட்டம் ஒருங்கிணைப்பாளர்களுக்கான கூட்டத்தில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே இந்த போட்டியில் பங்கேற்க போகிறவங்களுக்கு தகவலை சொல்லிடுவாங்க.